திமுக தலைவர் கருணாநிதி பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படும் நிலையில் அவருடைய மகளும் கவிஞருமான கனிமொழி வாழ்த்து தெரிவித்து கவிதை எழுதியுள்ளது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதனை தற்போது பார்க்கலாம்.
பேசுவதை நிறுத்திக் கொண்டாய். உங்களிடம் பேசி என்ன ஆகப் போகிறது என்று நினைத்து விட்டாயா? பேசி பேசி அலுத்து விட்டதா? சொல்வதற்கு இருந்ததையெல்லாம் சொல்லிவிட்டேன் என்றா? உன் வார்த்தைகளின் எஜமானர்கள் நாங்கள் என்று உனக்கு தெரியாதா? மௌனம் கனத்து கிடக்கிறது. எங்கள் பாதைகளை அடைத்து கிடக்கும் அசைக்க முடியாத பாறையாய் வெடித்து கிடக்கும் வறண்ட வயலின் வரப்பில் செய்வதறியாது நிலைகுலைந்து நிற்கும் குடியானவனைப் போல நாங்களும் காத்து கிடக்கிறோம் கார்முகிலாய் திரளும் உன் சொற்களுக்காக. கடல் விளந்து மறுகரை சேர்க்கிறேன் என்று கிழவனை பறித்துச் சென்றது யார்? உன் சக்கர நாற்காலி உருளும் சத்தம், வண்டியில் இருந்து இறங்கி நீ வீசும் சிநேக புன்னகை, அதற்கு பின்னால் எப்போதும் ததும்பும் நகைச்சுவை, மேடையில் இருந்து உடன்பிறப்பே என்றழைக்கும் போது ஒரு கோடி இதயங்கள் ஒரு வினாடி உறைந்து துடிக்குமே அந்த கணம். இதற்கு மாற்றாய் எதை தருவாய்? நாளை முதல் சூரியன் உதிக்காதென்றால் இந்த பூமி எப்படி சுழலும்? எங்கள் கேள்விகளாய் தேடும் பதிலாய், சிந்தனையாய் சிந்தனையின் ஊற்றாய், மொழியாய் மொழியின் பொருளாய், செவிகளை நிறைத்த ஒளியாய் குரலாய் இருந்தது நீ. எங்களோடு தானே எப்போதும் இருப்பாய், இருந்தாய். திடீரென்று எழுந்து போய் கதவடைத்துக் கொண்டால் எப்படி? உன் நாவை எங்களுக்கு வாளாக வடித்து கொடுத்தாய். அதை புதுப்பொலிவு மாறாமல் பாதுகாத்து வைத்திருக்கிறோம். இருண்மையும் எதிரிகளும் சூழ்ந்த நேரத்தில் எங்கள் தோள்களின் மீது ஏறி படை நடத்திட காத்திருக்கிறோம். நீயோ போதிமரத்து புத்தனைப் போல் அமைதி காக்கிறாய். உன் ஆளுமையை துவேஷித்தவர்கள், வசைபாடியவர்கள், தமிழ் வாழ்வின் தாழ்வுகளுக்கெல்லாம் நீயே காரணம் என்றவர்கள் எல்லோரும் இன்று காத்து கிடக்கிறார்கள் எங்களோடு. புழுதிக்காற்று வீசும் திசையறியா காட்டில் தெளிந்த தடம் காட்டும் உனது சில வாக்கியங்களுக்காக. நீ பேசுவதில்லை, ஆனால் நாங்கள் உன்னை பற்றியேதான் பேசிக் கொண்டிருக்கிறோம். வா, வழியெங்கும் பூத்து கிடக்கிறது நீ வருவாய் என்ற நம்பிக்கை. நீயின்றி இயங்காது எம் உலகு.